Karthigai Deepam சீரியலுடைய இன்றைக்கான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கார்த்திகை தீபத்தோட இன்றைக்கான சீரியல் ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யா மேலே அவங்க பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களையும் கார்த்திக் வந்து சந்தேக கண்ணோட தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ரம்யா நாச்சியாருக்காக நான் வந்து பரிகாரம் பண்ணேன், நான் பண்ண பரிகாரத்தால் தான் நாச்சியார் ஆண்டி இன்னைக்கு பொழைச்சிருக்காங்க, நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தானே, அவங்களுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லி இப்படி உருட்டிகிட்டு இருக்காங்க. பட் ரம்யா பேசுகிற ஒவ்வொரு விஷயமுமே அவங்க மனசார இதெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. இதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய ஒரு ரகசியம் இருக்குது, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து கெஸ் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருமே அந்த சாமியாரை நான் பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது, இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த சாமியாரை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம மாட்டினோன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் கார்த்திக் கால் பண்ணுறாரு. வீட்டில் வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணி ஒரு பிளேஸ்க்கு வந்து லொக்கேஷன் அனுப்புகிறேன், அங்கே வந்துடுன்னு சொல்கிறாங்க. ஸோ வீட்டில் மைதிலி, தீபா, அதுக்கப்புறம் மீனாட்சி இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரம்யாவை பற்றி மைதிலியும் தீபாவும் சொல்கிறாங்க. மைதிலி, கண்டிப்பாக இந்த ரம்யா ஏதோ உண்மையை மறைக்கிறா, அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. அவள் சொன்ன மாதிரி அந்த சாமியாருடைய பேர் அது இல்லை, அவருடைய பேரே வேறு. ஆனால் அந்த சாமியார் இப்போ ஊர்லேயே இல்லை. ஆனால் அவள் ஒரு சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போய் உன்னை பரிகாரம் பண்ண சொல்லி சொல்லியிருக்கா. பட் அவளே அந்த பரிகாரத்தையும் பண்ணியிருக்கா. ஆனால் அவள் நடந்துக்கிற எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது ஏதோ சந்தேகமாக இருக்குது அவள் மேலே. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தேன்னா, கார்த்திக் வந்துட்டு அந்த ரம்யாவுக்கு பார்த்த ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை. ஸோ அவருக்கு தான் கார்த்திக்கு பார்த்த ஃபஸ்ட்டு பொண்ணுன்னா அது அவள் தான். ஸோ அந்த விஷயத்தையே இவ்வளோ நாளாக உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கா, அது உனக்கு தெரியுதா அப்படிங்கிறாங்க. அப்போது ரம்யா வந்துட்டு கண்டிப்பாக உன் லைஃப்பை வந்துட்டு ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக பண்ண போகிறா, அது மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தீபா ரம்யாவை முழுசாக நம்புகிறாங்க, தன்னுடைய தோழி இப்படியெல்லாம் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கார்த்திக் இந்த பக்கம் ரம்யாவை கூப்பிட்டு, உங்களுக்கு வந்துட்டு தீபா பண்ண போகிற இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது, ஆனால் நான் கேட்டப்போ நீங்கள் ஏன் பொய் சொன்னீங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தீபா தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அதனால தான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓ சரிங்க, இந்த பரிகாரத்தை வந்து அவங்களா தான் செய்ய போனாங்கன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ சொல்கிறீங்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டில் தீபா சொல்லியிருந்தாங்க, ரம்யா இந்த பரிகாரத்தை சொல்லி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நான் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் நீங்கள் உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. பட் உங்ககிட்ட கேட்டப்போ அந்த பரிகாரத்தை தீபாவாக தான் செய்ய போகிறாங்கன்னு சொன்னீங்க. அப்போது இதில் உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது உண்மையை வந்து சொல்கிறாங்க, நான் தான் வந்து கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது உங்களுக்கு நீங்கள் இப்படி ஒரு பொய் சொன்னதுக்கு நீங்கள் வந்து அந்த பூசாரிக்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போகணுன்ற மாதிரி கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அப்போது அவர் அங்கே இருக்காரா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. பரவாயில்லங்க, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சில விஷயங்களெல்லாம் நான் வந்து பேசணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரம்யாவும் வேறு வழி இல்லாமல் கார்த்திக்கை கூட்டிக்கிட்டு அங்கே கிளம்புறாங்க. ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லி வேற ஒரு பிளேஸை கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. ஸோ கார்த்திக் கண்டிப்பாக ரம்யா மேலே பயங்கர சந்தேகத்தோடு இருக்காங்க. ரம்யா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க சொல்கிற எல்லா விஷயத்தையும் நம்பலை. அவங்க ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்துட்டு கார்த்திக் அந்த ஆதாரமாக ஆதாரபூர்வமான விஷயங்களை வந்து அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ரம்யா சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே அவங்களுக்கு வந்துட்டு தப்பாக தான் தெரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து பொய் தான் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு மேலே என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.